ஹரிஓம் நமசிவாயம். பாம்பாட்டி சித்த குருமகானின் சீடன் உங்களோடு ஒரு சிறு பகிர்மானம். அவரவர்கள் அன்றாடும் பிரார்த்தனையும் வழிபாடும் செய்கிறீர்கள். அதில் நிறைய பேர் பலன் கிடைக்கவில்லையே என்ற மனநிலையை பற்றி இப்போ பேசப்போகிறோம். நாம் பண்ணும் பிரார்த்தனையாகது பக்தி மார்க்கம், வழிபாடு, பூஜை புனஸ்காரம், மந்திர பிரயோகம் எதுவாக இருந்தாலும் அது செய் முன் நம்மளுடைய மனதை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு சிறு கடுகு அளவு கூட தீய எண்ணங்களோ சிந்தனைகளோ நம்மிடம் இருக்கக்கூடாது. இந்த பிரபஞ்சம் என்ற கடவுள் அப்படிங்கிற நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, இந்த உலகத்தில் எல்லாமே பிரபஞ்சம்தான். எந்த கடவுளை கும்பிட்டாலும் தாங்கள் முதலில் செய்ய வேண்டியது மன தூய்மை. இந்த மேல் குளிக்கவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. அகத்தூய்மை மிக முக்கியமானது. அகத்தூய்மை என்றால் அகத்தில் முக்கியமான இடம் நம்மளுடைய மனம். இந்த மனதை தூய்மையாக வைக்க வேண்டும். இது கடுகளவும் கூட அப்படின்னு சொன்னோம்னா பிறருக்கு கேடு நினைப்பது அப்படின்பது அடுத்த மனிதருக்கு இல்லை, எந்த உயிரினங்களுக்கும் கேடு நினைப்பாக இருக்கிறது. சிறு உயிரினங்களுக்கு கூட நம்ம கேடு நினைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம மனதை தூய்மையாக வைத்து நீங்கள் பிரார்த்தனையாக செய்தாலும் சரி, பூஜை புனஸ்காரம், ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி, தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த பாடல்கள் பாடல்களை பாடி உபாசகம் செய்து வழிபட்டாலும், மௌனமாக இருந்து மனதினுள் மந்திரத்தை ஜெபித்து வழிபட்டாலும், முதலில் செய்ய வேண்டிய விஷயம் மன தூய்மை. உடல் தூய்மையை பற்றி இங்கே மனது, ஏன்னா உடல் உடலுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்மளுடைய அகத்தில் உள்ள மனதுக்கும் அறிவுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தான் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா சில பேர் குளிக்கலையேன்னு பூஜை பண்ணுறதை விட்டுடுறாங்க, காலையில் குளிக்கலையேன்னு காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறத விட்டுடுறாங்க. அப்போ இது நாலு நாள் வேலை பளு வேலை பளுன்னு இந்த குளிக்காத காரணத்தினால வழிபாடு பண்ண முடியாமல் போயிடுது. அதனால் புறத்தை பற்றி என்றும் யோசிக்காமல் அகத்தை பற்றி யோசித்து அகத்தில் உள்ள மனதையும் அறிவையும் முதலில் தூய்மையாக வைக்க வேண்டும். அடுத்து ஒவ்வொரு குருமார்களும் ஒவ்வொரு ஆலயத்திற்கு சென்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை ஜெபித்தால் உங்களுக்கு இந்த காரியமாகும் என்று கூறுகிறார்கள். இதில் பல குழப்ப நிலைகளுக்கு ஆளாகிறோம். அப்போ எது சரியானது, எது சரியற்றது, இதையே சொல்கிறதா அதையே சொல்கிறதா, அவங்க ஒன்று சொல்கிறாங்க இவங்க ஒன்று சொல்கிறாங்களே எங்கள் நிலைக்கு வந்துடுறீங்க. இதில் ஒரே ஒரு சின்ன தெளிவு.
மந்திரம் என்பது இறைவனுடைய நாமம். நீங்கள் எந்த கடவுளை வந்து வணங்குகிறீர்களோ கும்பிடுகிறீர்களோ அவருடைய நாமத்தை பத்து தடவை சொன்னால் நாமம், நூற்றி எட்டு டைம் சொன்னீங்களால் மந்திரம், ஆயிரத்தெட்டு தடவை சொன்னீங்கன்னால் ஜபம், லட்சத்தெட்டு ஒரு டைம் சொன்னீங்கன்னா உரு. இது மிகப்பெரிய மந்திரம். நீங்கள் எந்த இறைவனுடைய நாமத்தை எந்த அளவுக்கு இடைவிடாமல் ஜபம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, மீண்டும் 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 உச்சரித்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் செவிசாய்க்கும். ஆனால் பிரபஞ்சம் செவிசாய்க்கும் வரை உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய எண்ண அலைகளை மன தூய்மையோடு சிறு துளி, அதாவது கடுகளவும் கூட தீய எண்ணங்களும் சிந்தனைகளும் இல்லாமல் நம் அன்றாட வாழ்க்கையில் வரும் ஏதோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சமாகிய கடவுள் நமக்கு தீர்த்து கொடுக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு அம்மன் மந்திரமாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வத்துடைய மந்திரமாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் மந்திரமாக இருந்தாலும் சரி, சித்தர்களுடைய மந்திரமாக இருந்தாலும் சரி, மந்திரம் தெரியவில்லை என்றால் அவர்களுடைய நாமத்தை மந்திரமாக நீங்கள் ஜபம் செய்து கொண்டு இருக்க இருக்க பிரபஞ்சம் செவிசாய்க்கும் வரை நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு கால அளவு இல்லை. இதை செய்து கொண்டே இருந்தீங்களால் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை செய்துவிடும். இது அனுபவ ரீதியாக அனுபவித்து சொல்லும் சாட்சாத் உண்மையான விஷயம். இதில் ஒரு துளி கூட மாற்றம் இல்லை. தாங்களும் தான் அனுபவித்த விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் மனம் தளராமல், அதாவது விக்ரமாதித்தன் ஒரு கதை சொல்லுவாங்க, மனம் தளராமல் மாதிரி, மனம் தளராமல் மனம் சஞ்சலப்படாமல் நூறு பர்சன்ட்டு இருபத்தி நாலு கேரட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டில் ஒரு பாயிண்ட்டும் கூட உங்களுடைய பிரபஞ்சத்து மேலே வைத்த நம்பிக்கையை ஒரு பாயிண்ட் கூட குறையாமல் நீங்கள் அந்த நம்பிக்கையை வைத்து கொண்டிருந்தீர்கள், என்றேனும் ஒரு நாள் பிரபஞ்சம் உறுதியாக செவிசாய்த்தே தீரும், உங்களை பிரச்சனையை தீர்த்தே தீரும். எல்லோரும் இந்த பதிவை பார்த்து அனுபவித்து இதை கடைபிடித்து தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையான பிரச்சனையை பிரார்த்தனை மூலியம் நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டுகிறோம். பாம்பாட்டி சித்த சீடன்.